ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் nifty வர வாரம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நமக்கு வந்து மண்டே வந்து ஹாலிடே இருக்குது. ஸோ நம்ம வந்து டியூஸ்டேக்கு வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணிக்கலாம். ஸோ டியூஸ்டே மார்க்கெட் வந்து எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி activecontractanalysis and open interest analysis, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து சூஸ் பண்ணோம்னா நமக்கு எந்த ஸ்ட்ரைக்கில் நமக்கு வந்து பை ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ நம்ம அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை பற்றி வந்து தெளிவாக வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வர்றது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா சென்சிபிளில் வந்து ஒரு நியூ அப்டேட் வந்து வந்திருக்குது. ஸோ அந்த நியூ அப்டேட் ஆல்ரெடி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதில் என்னென்னா ஓஐ ப்ரொஃபைல் வந்து நம்ம வந்து எந்த ஸ்ட்ரைக்கில் வந்து எவ்வளோ ஓஐ கான்ட்ராக்ட் வந்து பில்ட் ஆகிருக்குது அப்படிங்கிறத பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். சிந்தட்டிக் ஃபியூச்சர், அதாவது வீக்லி கான்ட்ராக்ட். ஓகே, ஸோ நமக்கு எப்படி மந்த்லி கான்ட்ராக்ட் வந்து மந்த் எண்டில் வந்து நமக்கு எக்ஸ்பைரி ஆகுதோ, ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீக்லி கான்ட்ராக்டும் நமக்கு வந்து ஃபியூச்சரில் வந்து இருக்கும். ஸோ அந்த வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது என்னன்றதை பற்றியும் தெளிவாக வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சென்சிபிள் வந்து போனீங்கன்னா சென்சிபிளில் உங்களோட demat account, okay, Zerodha, Angel One, அப்புறமா அப்ஸ்டாக், அப்புறமா ஐசிஐசிஐ டைரக்ட். ஓகே, ஸோ என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஜீரோதா இருக்கிறதுனால நான் ஜீரோதாவில் வந்து லாகின் பண்ணிக்கிறேன். ஸோ என்னோடய யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்ட் நான் வந்து கொடுக்கும்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆப் கோடு வந்து கேட்கும். ஸோ என்னோடய ஆப் கோடை வந்து நான் கொடுத்து லாகின் பண்ணிக்கிறேன். ஸோ அப்படி லாகின் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஆப்ஷன் செயின் வந்து கிடைக்கும். ஸோ சப்போஸ் நான் வந்து நான் சார்ட்டில் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட் எங்கே க்ளோஸ் ஆகிருக்குது, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் கான்ட்ராக்டுக்கு வந்து நமக்கு இந்த இடத்துல சிந்தட்டிக் ஃபியூச்சர் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது காட்டும். ஸோ இதை பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் சார்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ nifty யோட சார்ட் வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஸோ அப்படி ஓப்பன் பண்ணும்போது எனக்கு ஒரு பாப்பப் வந்து கிடைக்கும். ஸோ அந்த பாப்பப்பை நான் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது ஸோ இதில் எனக்கு வந்து சார்ட்டோட இது தெரியும், கிராஃப். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து எப்போவுமே வந்து கிராஃபை வச்சு நம்ம ப்ராஃபிட் பண்ண முடியுமா அப்படின்னா அது வந்து ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஓகேங்களா? ஸோ இதுக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி ஒரு சில கேல்குலேஷன் மெத்தட் வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி டெக்னிக்கலும் எப்படி ஒர்க் ஆகிருக்குது அப்படிங்கிறதும் பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன்.
ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேனலுக்குள்ளே ட்ரேட் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன ஆகுது, இந்த சேனல் வந்து பிரேக் பண்ணுது. பிரேக் பண்ணிவிட்டு மறுபடியும் மேலே போகுது. ஸோ அடுத்த சேனல் வந்து ஒரு புல்லிஷ்க்கான ஒரு சேனல் வந்து க்ரியேட் ஆகுது. ஸோ என்ன பண்ணுது, மார்க்கெட் வந்து சேனல் வந்து பிரேக் பண்ணுது கீழே. ஸோ அப்படி பிரேக் பண்ணும்போது ஸோ நமக்கு வந்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டவுன் ட்ரெண்டுக்கான சேனல் வந்து க்ரியேட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இப்போ மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா டவுன் ட்ரெண்டோட சேனலில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த சேனலோட ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இதில் வந்து எந்த மாதிரி வந்து மார்க்கெட் வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா 5 minutes time ஃப்ரேமில் வந்து மாற்றிக்கிறேன். ஸோ அப்படி மாற்றும்போது எனக்கு வந்து என்னென்ன ஃபியூச்சர் நம்ம வந்து கவனிக்கணும், active contract and open interest இதை வந்து பார்க்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ சென்சிபிளில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் வந்து ஓப்பன் ப்ரொஃபைல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ஓப்பன் ப்ரொஃபைலில் வந்து பார்த்திங்கன்னா நியூ அப்டேட் என்ன அப்படின்னா நமக்கு சார்ட்டும் வந்து கிடச்சிருக்கும். ஸோ அதே மாதிரி அந்த சார்ட்டில் வந்து எந்த ஸ்ட்ரைக்கில் எவ்வளோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து க்ரியேட் ஆகிருக்குது, அதாவது எத்தனை கான்ட்ராக்ட் வந்து இன்னும் பெண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம வந்து பார்த்துக்க முடியும். ஸோ நம்ம வந்து செட்டிங்ஸ்க்கு போயிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நான் கரண்ட் வீக் எக்ஸ்பைரி மட்டும் நான் எடுத்துக்கிறேன். ஸோ ரிமைனிங் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் அன்டிக் வந்து பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஏப்ரல் 3 கான்ட்ராக்டை வந்து நான் வந்து ஓப்பன் பண்ணும்போது எனக்கு இந்த இடத்துல என்ன சொல்லுது அப்படின்னா 23,500 வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கான்ட்ராக்ட் வந்து இந்த இடத்துல பில்ட் ஆகிருக்குது அப்படிங்கிறத வந்து காட்டிடும். ஸோ கால் ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா 43 lakhs கான்ட்ராக்டும், புட் ஆப்ஷனில் வந்து 62 lakhs கான்ட்ராக்டும் வந்து இருக்குது. அட் the same time நான் 23,600 ஸ்ட்ரைக்கை வந்து செலக்ட் பண்ணும்போது ஸோ அதில் வந்து 62 lakhs கான்ட்ராக்டும் 27 lakhs கான்ட்ராக்டும் வந்து இருக்குது. ஓகேங்களா? புட்டில். ஸோ அப்போ மார்க்கெட் வந்து எதுக்கு மேலே இருந்தால் மார்க்கெட் பை ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸும், எதுக்கு கீழே இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து செல் ஆகிறதுக்கான சான்சஸும் வந்து இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா synthetic future. So synthetic future அப்படிங்கிறது என்ன அப்படின்னா it's nothing but it's a weekly contract. ஓகேங்களா? ஸோ நமக்கு எப்படி மந்த்லியில் வந்து மந்த்லி ஃபியூச்சர் கான்ட்ராக்ட் வந்து இருக்குதோ அதே மாதிரி நமக்கு வந்து வீக்லிலையும் நமக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ வீக்லி கான்ட்ராக்ட் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ வீக்லி கான்ட்ராக்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்பாட் எங்கே க்ளோஸ் ஆகிருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ nifty வந்து பார்த்திங்கன்னா 23,519 வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ அப்போ நம்ம வந்து ரவுண்ட் ஃபிகராக வந்து பார்த்திங்கன்னா 23,500 அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து எடுத்துக்கலாம். ஸோ அப்படி எடுத்து பார்க்கும்போது காலோட எல்டிபி எவ்வளோ இருக்குது, புட்டோட எல்டிபி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் ஸோ 139 கால் ஆப்ஷனோட எல்டிபி, புட் ஆப்ஷனோட எல்டிபி வந்து பார்த்திங்கன்னா 97. இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் வந்து பார்த்திங்கன்னா 42 ரூபா வந்து வித்தியாசம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த 42 ரூபா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கால் ஆப்ஷனில் ப்ரீமியம் வந்து புட் ஆப்ஷனோட ப்ரீமியத்தோட 42 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அப்போ நம்ம எந்த ஸ்ட்ரைக்கை வந்து சூஸ் பண்ணியிருக்கோம்னா 23,500. ஸோ அந்த ஸ்ட்ரைக்கோட 42 ரூபா வந்து கூட்டிக்கோங்க. ஸோ அப்படி கூட்டும்போது நமக்கு 23,542 அப்படிங்கிறது நமக்கு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் நமக்கு வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படிங்கிறது, அதாவது வீக்லி கான்ட்ராக்டோட ஃபியூச்சர் ப்ரைஸ். ஓகே, ஸோ அதே மாதிரி இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படிங்கிறது இந்த இடத்துல இருக்கும். ஸோ இந்த ப்ரைஸும் நமக்கு இந்த ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா மேட்ச் ஆகணும். ஸோ இது எல்லா நாளுமே நம்ம மேட்ச் ஆகணும்னு கிடையாது. இது ஃப்ரெஷ் கான்ட்ராக்டில், வீக்லி ஃப்ரெஷ் கான்ட்ராக்டில் மட்டும்தான் மேட்ச் ஆகும். வந்து இந்த கான்ட்ராக்ட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்டை செலக்ட் பண்ணும்போது கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் ஆகும். ஏன்னா கரண்ட் வீக்லேயும் நமக்கு எக்ஸ்பைரி இருக்குது இல்லையா? ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இது வந்து இருக்கும். ஸோ இது வந்து வீக்லி கான்ட்ராக்டோட ஃபியூச்சர் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா காலுக்கும் புட்டுக்கும் உள்ள வித்தியாசம் அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸோட நம்ம ஆட் பண்ணும்போது நமக்கு அதுதான் நமக்கு வந்து வீக்லி கான்ட்ராக்டாக வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது. ஓகே, ஸோ நாளைக்கு வந்து மார்க்கெட் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம இண்டிகேட்டருக்கு வந்து நம்ம எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து பார்த்துடலாம். ஸோ இப்போ நமக்கு வந்து மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா 500ல் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ அதாவது 23,500ல் க்ளோஸ் ஆகிருக்குது. 23,542 அப்படிங்கிற லெவலை வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். இது வந்து வீக்லி கான்ட்ராக்ட். ஸோ இதுக்கு மேலே இருந்தால் பை ஆகும், இது கீழே இருந்துச்சுன்னா செல் ஆகும் நம்ம கன்சிடர் பண்ணியிருக்கிறோம். ஸோ அப்போ நம்ம சூஸ் பண்ணுற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சரை பேஸ் பண்ணி 23,600 கால். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி 23,500 புட் ஆப்ஷன் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ அப்போ இந்த ரெண்டு ஸ்ட்ரைக்கில் தான் நமக்கு வந்து பை அண்ட் செல் வந்து நடக்கும். ஸோ இந்த ரெண்டு ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து நம்ம சூஸ் பண்ணும்போது நமக்கு எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் நமக்கு வந்து பை சிக்னல் வந்து கிடைக்குது, மார்க்கெட் வந்து பை ஆகணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா நமக்கு 23,600 கால் ஆப்ஷனில் வந்து பை சிக்னல் வந்து கிரியேட் ஆகும். அப்படி கிரியேட் ஆச்சுன்னா மார்க்கெட் வந்து பை ஆகும். At the same time market வந்து டவுன் ட்ரெண்டில் வந்து இருக்குது அப்படின்னா நமக்கு 23,500 புட் ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா பை சிக்னல் வந்து கிரியேட் ஆகணும். ஸோ அப்படி கிரியேட் ஆச்சுன்னா நமக்கு வந்து மார்க்கெட் வந்து அண்டர் செல்லிங்கில் இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து பை செல் சிக்னல் வந்து கொடுத்துருக்குறோம். அண்ட் அதே மாதிரி ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி நமக்கு வந்து எவ்வளோ பை ஆகும், எவ்வளோ செல் ஆகும், அந்த இதோட டார்கெட் வந்து எவ்வளோ கிரியேட் ஆகும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த ஆப்ஷன் க்ரீக்ஸை வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ ஆப்ஷன் க்ரீக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இதோட delta value and theta, vega, gamma. So இது எல்லாமே பேஸ் பண்ணி தான் நமக்கு வந்து ஒரு ஆப்ஷனோட ப்ரைஸ் வந்து எவ்வளோ பை ப்ரைஸ்லேருந்து எவ்வளோ டார்கெட் வந்து ரீச் ஆகும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸோட டெல்டா பேஸ் பண்ணி நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி சப்போஸ் கால் ஆப்ஷன் பை ஆகுது அப்படின்னா 0.56 அப்படிங்கிறது டெல்டா வேல்யூ இருக்குது அப்படின்னா புட் ஆப்ஷனுக்கு வந்து பாருங்கள் டெல்டா வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா 0.44 இருக்கும். ஓகேங்களா? இது ரெண்டுத்தையும் வந்து கூட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து 0.1 வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 23,500 கால் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 56க்கு வந்து இருக்குது டெல்டா வேல்யூ. அதே மாதிரி உங்களுக்கு வந்து புட் ஆப்ஷனோட டெல்டா வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா 0.44 வந்து இருக்குது. ஸோ இது ரெண்டுத்தையும் வந்து கூட்டினீங்கன்னா 0.01 அப்படிங்கிற லெவல் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா nifty வந்து ஒரு 100 பாயிண்ட் வந்து மொமெண்டம் வந்து கொடுக்குது அப்படின்னா இதோட வேல்யூ, இதோட ஆப்ஷன் ஸ்ட்ரைக் ப்ரைஸில் வந்து எவ்வளோ நமக்கு மொமெண்டம் வந்து கொடுக்கும் அப்படின்னா 0.56 அப்படிங்கிற வேல்யூ அப்படின்னா 56 பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு வந்து மொமெண்டம் கொடுக்கும் அந்த பர்டிகுலர் ஸ்ட்ரைக்கில். nifty 100 பாயிண்ட்ஸ் மொமெண்டம் கொடுத்தா இது வந்து அந்த பர்டிகுலர் ஸ்ட்ரைக்கில் வந்து பார்த்திங்கன்னா 56 பாயிண்ட் வந்து மொமெண்டம் கொடுக்கும் அப்படிங்கிறத இது வந்து மீன் பண்ணுது. ஓகேங்களா? ஸோ இதை பற்றி நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஆக்டிவ் கான்ட்ராக்ட் வந்து பார்த்துருவோம். ஸோ ஆக்டிவ் கான்ட்ராக்ட் பேஸ் பண்ணி நமக்கு வந்து என்னென்ன ஸ்ட்ரைக் வந்து இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்துருவோம் தெளிவாக. ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட்டில் என்ன சொல்லுது, 23,550, 500, 600, 600 கிராஸ் பண்ணுச்சுன்னா பை ஆகும், அதே மாதிரி 500 கிராஸ் பண்ணுச்சுன்னா செல் ஆகவும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து காட்டுது. சிந்தட்டிக் ஃபியூச்சரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 23,542 அப்படிங்கிறது நமக்கு ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. ஸோ இதுக்கு மேலே இருந்துச்சுன்னா பை ஆகும், இது கீழே இருந்துச்சுன்னா செல் ஆகும் நம்ம கன்சிடர் பண்ணுறோம். ஸோ ஆக்டிவ் கான்ட்ராக்டும் வந்து ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ ஆக்டிவ் கான்ட்ராக்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 6 கான்ட்ராக்ட் வந்து நம்ம எடுத்துப்போம். ஸோ அப்படியே ஃபஸ்ட்டு 6 கான்ட்ராக்ட் நம்ம எடுக்கும்போது நமக்கு என்னென்ன கான்ட்ராக்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 23,600 கால் அண்ட் புட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாடலாக இருக்குது. ஸ்ட்ராங்கில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 23,400 புட் ஆப்ஷனும் 23,700 அப்படிங்கிற கால் ஆப்ஷனும் வந்து நமக்கு வந்து ஸ்ட்ராங்கிள் வந்து இருக்குது. ஓகேங்களா? இது வந்து ஸ்ட்ராங்கிள். அதே மாதிரி ஸ்டாடல் வந்து பார்த்திங்கன்னா 23,600 அப்படிங்கிறது ஸ்ட்ராங்கிள். ஓகேங்களா? ஸோ அப்போ 23,600 and 23 synthetic future எவ்வளோ இருந்தது, 23,542. அப்போ இந்த 542 to 23,600 அப்படிங்கிறது ஒரு குரூசியல் லெவலாக இருக்கும். ஸோ இந்த லெவலுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் மார்க்கெட் வந்து பை ஆகும். இந்த லெவலுக்கு கீழே இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து செல் ஆகவும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து மார்க்கெட்டை வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறோம்.
அண்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 23,542 அப்படிங்கிறது வீக்லி கான்ட்ராக்ட், அதாவது வீக்லி ஃபியூச்சர் கான்ட்ராக்ட் இருக்குது. ஸோ இது கீழே இருந்துச்சுன்னா மார்க்கெட் செல், இதுக்கு மேலே இருந்துச்சுன்னா மார்க்கெட் பை ஆகிறதுக்கான சான்சஸும் வந்து இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம சூஸ் பண்ணுற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 23,600 call and 23,500 put. So இதில் நமக்கு வந்து எந்த ஸ்ட்ரைக்கில் வந்து நமக்கு பை சிக்னல் வந்து க்ரியேட் ஆகும். ஸோ இந்த பிங்க் லைனை தான் நம்ம வந்து பை அண்ட் செல் சிக்னலாக வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இதில் எதில் நமக்கு வந்து பை சிக்னல் க்ரியேட் ஆகுதோ நம்ம வந்து அந்த டைரெக்ஷனில் நம்ம வந்து போகலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு 600ல் பை சிக்னல் வந்து க்ரியேட் ஆகுது அப்படின்னா தாராளமாக நம்ம வந்து கால் ஆப்ஷன் பையிங் வந்து போகலாம். அதே மாதிரி சப்போஸ் நமக்கு வந்து 23,500 புட் ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பை சிக்னல் க்ரியேட் ஆகுது அப்படின்னா நமக்கு வந்து புட் ஆப்ஷனில் வந்து பையை வந்து என்ட்ரி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்ம டியூஸ்டேக்கான மார்க்கெட் ப்ரிடிக்ஷன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.